இதுவே தான் பண்ணி அனுப்பியா. எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி.
வாடா.
சரி வா.
அங்க போடா.
யாரா?
அவனை சொல்ற, அவனை சொல்றேன், அவனை சொல்றேன்.
எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டிங்க. ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணான். யார்? எங்க மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணான். ஒரே ஒரு மாமா, ஒரே ஒரு மாமா, ஒரே ஒரு பொண்டாட்டி.
ஏண்டா எல்லாத்துலயும் ஒரு மாமன் ஒரு பொண்டாட்டி என்னடா?
எனக்கு ஒரே ஒரு அம்மா தாங்க.
ஓ மற்றவங்களா எத்தனை அம்மா?
10 பேர் மீதி பேருங்களா?
என்ன பண்ண, இங்கே எங்கேயும் பொண்ணு கட்டினா சீதனம் அதிகமா தரமாட்டாங்க நினைச்சிட்டேன்.
ஏய்
ஆந்திராவில போய் பொண்ணு கட்டினேன்ப்பா. ஆந்திராவில.
அந்த மாதிரி சிரிக்காத கதை சொல்லும் போது
நான் என்ன கதை சொல்லிக்கிறேன்னா வேற எதுனா பண்ணிக்கிறேன்னா எப்படியா பையன் தீத்தி கிடக்குறேன்.
என்ன என்ன சொல்ற? என்ன சொல்ற?
தேவரடியா இருக்கலாம் மகனே.
பெருமையா சொல்லுங்க.
ஆமா, பெருமையா நான் சொல்றேன்.
சொல்றா.
ஒரே ஒரு பொண்ணை பார்த்தாங்க, கல்யாணம் பண்ணாங்கப்பா. ஆந்திராவில கல்யாணம் பண்ணிட்டு நான் நாடகத்துக்கு கிளம்பி போயிட்டேன். எப்படி எனக்கு என் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது.
அடே
எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. 10 வருஷம் ஆச்சு. சரி, எப்படி எங்க மாமனாருக்கு காயிலான்னு போன் வருது.
மாமனாருங்க.
நான் நைட்டு கிளம்பி நாடகத்துக்கு போட்டேன்.
ஏய்
என்னன்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஏம்மா நீங்க பார்த்து உஷாரா இருங்க, நான் நாடகத்துக்கு போய் வரேன். காலையில வந்து உடனே உங்க அப்பாவை பார்க்க போலான்ட்டு என் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு எங்க அம்மாட்ட சொல்லிட்டு போறேன்.
அடே
எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு அண்ணா அவரு.
எல்லாத்துக்கும் ஒரே ஒரு அண்ணன்.
ஏங்க ஒரு வீட்டுல 2-3 அண்ணன் கூட இருக்கலாம்.
அடே கேட்க மாட்டேன். ஏய் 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 ம்
எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு அண்ணன். இங்க இருந்து என்ன பண்ணுது, திருப்பி இன்னொரு போன் வருது. நானு மாமா செத்துட்டாரு பாருங்கப்பா.
ஐயோ
நான் நாடகத்துக்கு போயிட்டேன். என் பொண்டாட்டி ஓடு ஒப்பாரி வைக்கிறா. நான் என்ன சொன்னேன்?
ஏண்டா தகப்பனாய்
ஆமா, நான் என்ன சொன்னேன், எம்மா அம்மா நான் வர்றதுக்குள்ள நீ எங்க அம்மா வீட்டுன்னு நீ முன்னாடி ஆந்திராவுக்கு போ, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன்.
போயிடு. ஏய்
ஏன்னா அப்பா வாக்கிய செத்துட்டு இவளால தாங்க முடியாது.
ஏய் அந்த அம்மாவுக்கும் ஒரே ஒரு அப்பா.
எப்பா மற்றவங்களாம் 10 15 அப்பாவா ஓடி அப்படிங்கன்னா நான் சொன்னா நீ கேட்பியா?
என்னடா சொல்லுவேன்?
அதே மாதிரியே என்னடா சோறு துண்டுறா பீ துண்டுறாடா நீ?
என்னடா
பிரியாணி பிரியாணி சப்பாத்தி.
நான் சொன்ன அதே மாதிரி நீ சொல்லுவியா?
அது சொல்லுதான் சொன்னேன்.
பின்ன ஒரே ஒரு அப்பனா இருப்பான், பின்ன 10 15 அப்பனா இருப்பான். என் பொண்டாட்டி தப்பா பேசுறேன், உன் அம்மாவை கீசிடுவோம் உன்னை. கதையை மட்டும் கேளு. இங்கிலீஷ் அது இங்கிலீஷ் போடு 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 போடு.
எங்க அம்மால சொல்லலாம்.
யாரா உங்க அம்மால? ஓ இங்கிலீஷ். எப்படியா பையா? அது இங்கிலீஷ். நீ என்ன பண்ண கதைக்கு வாடி அப்படியே பேசிடுவான். அப்புறம் நீ வேற ஒண்ணு கேப்ப.
ஏடா எப்படியா
ஏய் பேசிடுவான். என்ன பண்ணா இந்த மாதிரி செத்துறாங்க செய்தி வந்துட்டு என் பொண்டாட்டி எங்க அம்மாவும் போயிட்டாங்கப்பா.
ஏய்
நான் என்ன பண்ண, நாடகத்தை முடிச்சுட்டு காலைல வர நீங்க போங்க நம்பரு.
ஏய் ஏய்
இங்க இருந்து இவங்க போறாங்களே, அவங்க என்ன பண்ணாங்க, பந்தல் உங்க வீட்டு பந்தல் எங்க வீட்டு பந்தல் இல்லை சாமி.
ஐயோ
ஐயோ ஐயோ என்ன கேக்குற, அப்படியே பெரிய கூடார மாதிரி போட்டு வச்சுக்கிட்டு ஆமா, இந்த உலகத்திலே அது மாதிரி பந்தல் பார்த்துக்க முடியாது.
பெரிய கூடார. ஏய் ஓடியா.
உங்க வீட்டு பந்தல் எங்க வீட்டு பந்தல் கிடையாது. அப்படியே அவரைக்காய் பிஞ்சு விட்டு தொங்குது. அதுக்கு கீழே எங்க மாமனார சொல்லி வச்சுக்கிறாங்க.
போடு.
ஏண்டா அவரை பந்தல ஏண்டா வாசல்ல போட்டு.
ஆமா ஆமா, இந்த மெத்தைக்கு இந்த மெத்தைக்கு அவரைக்காய் பிஞ்சு விட்டு தொங்குது. இந்த நாய்களுக்கு பந்தல் போட வக்கில்ல, அது உள்ள சொறி வச்சுக்குது. போய் பாக்குறோம், ஜனம் ஜோ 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 ஜோன்னு நிக்குது.
ஏய்
என் பொண்டாட்டி யாரு? ஒரே ஒரு அப்பனாச்சே. ஒரு பிறந்த பொண்ணு அங்க வருதுன்னா அந்த ஊரு ஜனமே அப்படியே வேடிக்கை பார்த்து நிக்குது.
ஏண்டா தேவடியா பையா இப்ப ஏன்டா சொன்ன? ஒரே ஒரு அப்பன்.
ஏய், நான் தோட பையன் கேட்ட, நீ தோட படிக்க
ஏண்டா நீ தான் சொன்ன
என்னன்னு
ஏய், அது இங்கிலீஷ்டா?
தேவடியா பையனா இங்கிலீஷ்ல.
ஓ சரி, போய் பாக்குறான். எப்பா அவரைக்காய் பிஞ்சு விட்டுக்குதா, அதை சொல்லி வச்சுக்கிறான் எங்க மாமனார.
ஏய்
எங்க அம்மாவுக்கு ஒரே ஒரு அண்ணனாச்சே.
ஏய்
எங்க அம்மா இங்க இருந்து போகுது, ஒரு பிறந்த பொண்ணு வரானா அவ என்னன்னு சொல்லி நழுவா.
ஆமாடா.
ஒரு அப்படியே ஒரு ஒரு ஊரே திறந்து வந்து அந்த அழுவிய பார்க்கும்.
ஆமா அப்பா அப்ப தர.
என்னன்னு
ஏய் ஒரே பொண்ணாகிடுச்சு என்ன எப்போ என்ன குத்தியே என்ன வளர்த்தியே அப்படி செய்ய இப்படி செய்ய.
எப்படி செய்ய, என்ன இப்படி செய்து அப்படி செய்து என்ன கம்மியாயிட்டு.
என்ன செய்வாரு?
ஐயோ இவன் துணிமணி கட்ட தோத்து கொள்ள படுத்து மாமா. அப்படி கிடையாது, அது இங்கிலீஷ். அது.